என்னடா இவன் நியூஸ் பேப்பர் வச்சு உட்காந்துருக்கானேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் வந்த முக்கியமான ஆர்டிக்கல் முட்டையை பற்றியான ஆர்டிக்கல். முட்டையை பற்றி தவறான எண்ணங்கள் மக்களிடையே இருந்துகிட்டே இருக்கு. அது நானும் பர்சனலாக நான் என்கிட்ட வர பேஷண்ட் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் முட்டை மேலே மிகப்பெரிய அவநம்பிக்கை, அந்த மஞ்சக்கரு சாப்பிட்டா கொழுப்பு அடைச்சிக்கும், heartattack வந்துடும், ஸ்ட்ரோக் வந்துடும், செத்து போயிடுவோம் அப்படின்னு ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்கு. அதை உடைக்கிற மாதிரியான ஒரு ஆர்டிக்கிள் இன்னைக்கு இந்து, இன்னைக்கு நம்ம பதிவு செய்கிற டே தேதி பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எழுதியிருக்கிற மருத்துவர் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுநல மருத்துவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுலேருந்து எண்பத்தொன்னு வரைக்கும் எம்பிபிஎஸ் அந்த இயர், அந்த batch nineteen seventy five to eighty one. So கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் அனுபவம் உள்ள ஒரு மருத்துவர், ஆங்கில மருத்துவர். மதுரை மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு. மருத்துவர் பேர் வந்து டாக்டர் கு கணேசன். பல விருதுகளை வாங்கியிருக்கார். மருத்துவ கலைச்சொல் பேரகராதி பணியில் கலை சொற்களை தயாரிக்கும் பணி மற்றும் வல்லுநர் குழுல உறுப்பினராக இருந்திருக்காரு. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல மருத்துவ நூல்கள் தமிழில் தயாரிக்கும் பணியில் வல்லுநர் குழு உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. ஸோ ராஜபாளையத்துல கணேஷ் மருத்துவமனை அப்படிங்கிற மருத்துவமனையை கடந்த முப்பது வருஷமா நடத்தி வராங்க. இந்த மருத்துவர் வந்து இதயத்துக்கு முட்டை பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கிள் இன்னைக்கு டேட்ல பப்ளிஷ் ஆயிருக்கு. இது என்ன எழுதியிருக்காரு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்ப்போம். முட்டை ஒரு முழு உணவு. முட்டை ஒரு முழு உணவு. ஐம்பது கிராம் கோழி முட்டையில் ஆறு கிராம் புரத சத்தும் ஐந்து கிராம் கொழுப்பு சத்தும் இருக்கின்றன. மாவு சத்து மிகவும் குறைவு, வெறும் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் கிராம் தான். Vitamin A, E, B six, B twelve, folic acid ஆகிய எல்லாமே முட்டையில் இருக்கின்றன. ஸோ நல்ல கொழுப்பு இருக்கு, விட்டமின்ஸ், இத்தனை விட்டமின்ஸ் இருக்கு. A, E, B six, B twelve, folic ஆசிட்டும் இதுல இருக்கு. மினரல்ஸ் பாத்தீங்கன்னா செம்பு, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு உள்ளிட்ட ஏழு வகை தாது சத்துக்களும் இருக்கின்றன. சூரிய ஒளிக்கு அதிகப்படியான விட்டமின் டி முட்டைகள் தான் நிறைய கிடைக்கிறது. ஒரு முட்டை சாப்பிட்டால் அறுபதிலிருந்து எழுபது கலோரி எரிசக்தி கிடைக்கிறது. இப்படி நிறைவான சத்துக்களை தன்னிடத்தில் புதைத்து வைத்துள்ளதால் தான் முட்டையை முழு உணவு என்கிறோம். இதுல முட்டையில நிறைய மிஸ்கன்செப்ஷன் இருக்கு. மஞ்சக்கருவை எடுத்து பூனைக்கு போட்டலாமா, இல்ல வீட்டுல வளர்க்குற நாய்க்கு போட்டலாமா அப்படின்னு கேட்டு வெள்ளைக்கருவு மட்டும் சாப்பிட்ற கூட்டம் நிறைய இருக்கு. அதெல்லாம் உடைக்கிறதுக்கான ஒரு கட்டுரை தான் இது. இதைத்தான் நான் வர பேஷன்ஸ் எல்லாத்துக்குமே சொல்றேன். ஒரு கட்டுரையா ஒரு ஒரு மூத்த மேதாவி எழுத்தாளர் சொல்லும் போது உங்களுக்கு இன்னும் மனசுல ஆழமா பதியும் தான் இந்த வாசிட்டு இருக்கேன் அந்த நியூஸ் பேப்பரை. தவறான கற்பித்தல்கள் அப்படின்னு போட்டு ஒரு தலைப்பில் எழுதியிருக்காரு. முட்டை என்றதும் எல்லோருக்கும் அதில் உள்ள கொலஸ்ட்ரால் தான் முன்னத்தி ஏறாக வந்து அச்சுறுத்தும். முட்டையில் இருக்கிற கொலஸ்ட்ரால் இதயத்துக்கு ஆபத்து தரும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து முட்டையில் இருக்கிற வெள்ளைக்கரு முழுவதும் புரதம், மஞ்சக்கரு முழுவதும் கொழுப்பு என்றுதான் பலரும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த தவறான கற்பித்தல்களை முதலில் உடைக்க வேண்டும். மறந்து போகும் புரதம். முட்டையில் கொழுப்பை விட புரதம் தான் அதிகம் இருக்கிறது. நாம் சாப்பிடும் பல உணவு வகைகளில் இருந்து புரதம் கிடைக்கிறது. புரதம்னா புரோட்டீன். உதாரணத்திற்கு விலங்கின் இறைச்சியை இறைச்சிகளை சொல்லலாம். ஆனாலும் முட்டையில் கிடைக்கும் புரதத்திற்கு ஒரு தனித்தன்மை உண்டு. வகுப்பு என்று இருந்தால் அதில் டாப்பர் ஒருவர் இருப்பார். அது மாதிரி இருக்கிற புரத உணவு வகைகளில் முட்டை தான் டாப்பர். காரணம் சொல்கிறேன். உடல் செல்கள் புரதங்கள் வகை அமினோ அமிலங்களால் ஆனவை. அமினோ ஆசிட்ஸ்னால தான் நம்ம உடம்புல செல் செல்ஸ் எல்லாம் ஆயிருக்கு. அவற்றில் ஒன்பது அமினோ அமிலங்கள் மிகவும் அத்தியாவசியமானவை. Nine essential amino acid, nine E E A படிச்சிருப்பீங்க. இவற்றை நம் உடலால் தயாரிக்க முடியாது. நம்ம உடம்புல வந்து அந்த நைன் எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் வந்து தயார் பண்ண முடியாது. உணவில் இருந்து தான் பெற முடியும். இந்த ஒன்பது அமினோ அமிலங்களும் நிறைந்திருக்கின்ற உணவு தான் முழு புரத உணவு. கம்ப்ளீட் புரோட்டீன். இந்த நைன் அமினோ ஆசிட்ஸ் இருக்கிறது தான் முழு புரோட்டீன் சொல்லுவாங்க. இது முட்டைக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்கள் சத்துள்ள உணவு என்று நினைத்து பால், இறைச்சி, மீன் என எந்த உணவும் தரவரிசையில் முட்டைக்கு கீழ் தான் வர முடியும். முட்டையில் இருக்கும் கொலஸ்ட்ராலை நினைத்து பயப்படுபவர்கள் இந்த விஐபி புரதத்தை மறந்து விடுகிறார்கள். அடுத்து மஞ்சள் கருவில் கொலஸ்ட்ரால் இருக்கிறது, வெள்ளை கருவில் கொலஸ்ட்ரால் இல்லை, புரதம் மட்டும்தான் இருக்கிறது என்று நினைத்து புரதம் விரும்புபவர்கள், குறிப்பாக இந்த ஜிம்முக்கு போறவங்க, முட்டையின் வெள்ளை கருவை மட்டும் சாப்பிடுவார்கள். அது தவறு. வெள்ளை கரு, மஞ்சள் கரு இரண்டிலும் ஏறத்தாழ ஒரே அளவில் தான் புரதம் இருக்கிறது. ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குல்ல? ஸோ மஞ்சள் கருவுல கொலஸ்ட்ரால் இருக்கு, வெள்ளைக்கருவுல மட்டும் தான் புரோட்டீன் இருக்குன்றது உடைச்சிடுறாரு இங்க நம்ம மருத்துவர். ஆகவே வெள்ளை கருவோடு மஞ்சள் கருவையும் சேர்த்து எடுத்துக்கொண்டால்தான் முட்டையில் இருக்கிற ஆறு கிராம் புரதம். ஒரு முட்டை எடுத்தீங்கன்னா ஹோல் புரோட்டீன் இருக்கிற ஒரே ஒரு உணவு பார்த்தீங்கன்னா முட்டை மட்டும்தான். அதுல ஆறு கிராம் புரோட்டீன், ஃபுல் egg சாப்பிட்டீங்கன்னா ஆறு கிராம் புரோட்டீன் வரும். மாரடைப்பிற்கு தொடர்பு இல்லை. இதுதான் பல பேருடைய சந்தேகம். முட்டை சாப்பிட்டா heartattack வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயம் நிறைய பேருக்கு இருக்கு. அது ஏன் heartattack வராதுங்கிறத ரொம்ப விலாவரியா மக்களுக்கு புரியுற மாதிரி எழுதியிருக்காங்க. கொழுப்பில் நிறை கொழுப்பு, சேச்சுரேட்டட் fat கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பேர் நிறை கொழுப்பு. நிறைவுறா கொழுப்பு, அன்சாச்சுரேட்டட் fat என இரண்டு வகை உண்டு. நிறைவுறா கொழுப்பில் இன்னும் இரண்டு வகைகள் இருக்கின்றன. ஒன்று தனித்த நிறைவுறா கொழுப்பு, மோனோ அன்சாச்சுரேட்டட் fat, அதாவது மூஃபா அப்படின்னு சொல்லுவாங்க, எம்யூஎஃப்ஏ. மற்றொன்று பன்முக நிறைவுறா கொழுப்பு, பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். இவற்றில் நிறை கொழுப்பு ஆபத்தானது. நிறை கொழுப்பும் முட்டையில இருக்கு, அது எவ்வளவு பர்சன்டேஜ் என்பது பின்னாடி சொல்றார். நிறைவுறா கொழுப்பு ஆபத்து இல்லாதது என்றும் மூஃபா பூஃபா நல்லது என்றும் ஒரு கருத்து உண்டு. முட்டையில் நிறை கொழுப்பு நிறைய இருக்கிறது. நிறை கொழுப்புனா சேச்சுரேட்டட் ஃபேட்டும் இருக்கு. இது இதயத்துக்கு ஆபத்து கொடுக்கும் என தவறாக புரிந்து வைத்திருப்பவர்கள் பலர். உண்மையில் முட்டையில் இருக்கும் ஐந்து கிராம் கொழுப்பில் நிறை கொழுப்பு வெறும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ் தான், ஒன்னு புள்ளி அஞ்சு கிராம் தான். நிறைவுறா கொழுப்பு த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிராம் இருக்கிறது. இன்னும் சொன்னால் நிறைவுறா கொழுப்பில் நன்மைகள் செய்யும் மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் கொழுப்பு தான் அதிகம். இது சுமார் இரண்டு கிராம் இருக்கிறது. மேலும் P U F A, poly unsaturated fatty acid கொழுப்பில் ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் என்று இரண்டு வகை கொழுப்பு அமிலங்களும் இருக்கின்றன. இவற்றில் ஒமேகா த்ரீ கொழுப்பு இதயத்தின் இயல்பான செயல்பாட்டுக்கு உதவும் நண்பன். ஸோ முட்டையில இருக்கிற ஒமேகா த்ரீ வந்து நண்பன், இதயத்திற்கு நண்பன் அப்படின்னு சொல்றார். இரத்த குழாய்களில் உள்காயங்கள் ஏற்படுவதை தடுக்கும் மாவீரன். உள்காயங்கள் ஏற்பட்டாதான் heartattack, ஸ்ட்ரோக்லாம் வரும். எண்டோதீலியல் டேமேஜ் அப்படின்னு மெடிக்கல் வேர்ட்ல சொல்லுவாங்க. முட்டையில் இருக்கும் கொழுப்பில் ஒமேகா த்ரீ கொழுப்பு நிறைவாக இருக்கிறது. இதயத்துக்கு தோழன் நல்ல colestrol உற்பத்திக்கு இது உதவுகிறது. ஆகவே முட்டை நமக்கு நல்லதுதான் செய்கிறது தவிர பாதிப்பு ஏற்படுத்துவது இல்லை. ஸோ ஹார்ட் பேஷண்டா இருந்தாலும் முட்டை சாப்பிடலாம். colestrol அதிகரிக்குமா? அடுத்த டவுட். ஐயோ colestrol இன்க்ரீஸ் ஆயிடும், colestrol உடம்புக்கு நல்லது அப்படின்னு இன்னொரு ஆர்டிக்கலும் அவர் எழுதியிருக்காரு. அதை பத்தி இன்னொரு வாட்டி விலாவரியா பார்ப்போம். ஒரு முட்டையில் இருநூறு மில்லிகிராம் colestrol இருக்கிறது. தினமும் ஒரு முட்டை சாப்பிடுவது மூலம் ரத்தத்தில் colestrol அதிகரிப்பதில்லை. அது நேரடியாக இதயத்தை பாதிப்பதும் இல்லை. பொதுவாக கொழுப்புள்ள உணவை நாம் சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டாலும் கல்லீரல் தினமும் ஆயிரம் மில்லிகிராம் கொலஸ்ட்ராலை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கும். நாம் இரண்டு முட்டை சாப்பிட்டால் நூறு மில்லிகிராம் பதிலாக அறுநூறு மில்லிகிராம் மட்டும் உற்பத்தி செய்து கொள்ளும். colestrol அப்படிங்கிறது வந்து வண்டிக்கு இன்ஜின் ஆயில் மாதிரி. நீங்க ஆறு மாசம் ஒரு முறை டூ வீலருக்கு இன்ஜின் ஆயில் மாத்துவீங்க, காருக்கு உங்க டிரைவிங்கை பொறுத்து இன்ஜின் ஆயில் மாத்திட்டே இருப்பீங்க. அதே மாதிரி உடம்புக்கு என்ஜின் ஆயில் வந்து நம்ம ஊற்ற முடியாது. அதுக்கு பதிலாக முட்டையில அறுநூறு கிராம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. லிவர் ஆட்டோமேட்டிக்கா சிந்தசிஸ் பண்ணும். நீங்க எந்த அளவுக்கு வெளியே இருந்து ஆஹ் நல்ல colestrol சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு லிவர் ஓவர்லோட் ஆகாது. இல்லைன்னா லிவர் வந்து ஓவர்லோட் ஆகும். நீங்க சாப்பிட்றீங்களோ சாப்பிடலையோ உடம்பு இயங்குறதுக்கு colestrol தேவை, லிவர் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ முட்டை ரெண்டு முட்டை சாப்பிட்றதுனால அறுநூறு மில்லிகிராம் உற்பத்தி பண்ற நிலைக்கு லிவர் வந்துடும். இல்லைன்னா ஆயிரம் கிராம் உற்பத்தி பண்ணணும். ஆயிரம் மில்லிகிராம் உற்பத்தி பண்ணா மட்டும்தான் ஒரு நாளைக்கான ஓட்டத்தை நம்ம உடம்பு ஓடுற ஓட்டத்துக்கு லிவர் ஹெல்ப் பண்ண முடியும். ஆராய்ச்சிகள் கொடுக்கும் எச்சரிக்கை. இதயத்துக்கு முட்டை நல்லதா கெட்டதா என்பது குறித்து ஆராய்ச்சிகள் கடந்த நூறு ஆண்டுகளாக உலக அளவில் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரிட்டிஷ் மருத்துவ இதழில் வந்த ஆராய்ச்சியில் மாரடைப்புக்கும் முட்டை சாப்பிடுவதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றுதான் முடிவாகி இருக்கிறது. இந்த ஆராய்ச்சியில் அவர்கள் கூடுதலாக கொடுத்துள்ள ஒரு எச்சரிக்கை தான் முக்கியம். அந்த எச்சரிக்கை இதுதான். வழக்கத்தில் முட்டை உணவோடு சேர்த்து சாப்பிடப்படும் பிரதான உணவு வகைகள் தான் இதயத்துக்கு எதிரிகள் ஆகின்றன. அதாவது சாப்பாட்டுக்கு சேர்த்து முட்டை சாப்பிடுறது. பெரும்பாலும் பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி, பாலிஷ் ரைஸ், நம்ம சாப்பிட்ற ரைஸு, கோதுமை, மைதா உணவு, உதாரணத்துக்கு முட்டை பிரியாணி, நூடுல்ஸ், முட்டை அடை, இனிப்பு கூடுதலான உள்ள முட்டை, பேக்கரி உணவு, துரித உணவு, எண்ணெய் மிதக்கிற ஊடு கொழுப்பு உணவு, இப்படித்தான் இந்த உணவு வகைகள் இருக்கின்றன. இவைதான் கெட்ட கொலஸ்ட்ராலை எகிர வைக்கின்றன. ஆகவே என்ன சொல்றாங்கன்னா, சாப்பாட்டோட முட்டை சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிட்டு ஒரு வேளை நடுவில் ஒரு பதினொரு மணி போல ஒரு முட்டை சாப்பிடலாம், ஈவினிங் ஆறு மணிக்கு ஒரு முட்டை சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம ரைஸோட வீட்டோட சேர்க்காம முட்டை தனியாக சாப்பிடும்போது அது நல்ல கொலஸ்ட்ராலாவே இருக்கு. ஒரு முட்டையில இருக்கிற ஒரு கேலரி என்னன்னா சிக்ஸ்டி டு செவன்டி கேலரிஸ். அதுல இருக்க தண்ணீர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிராம், புரத சத்து ஆறு கிராம், கொழுப்பு சத்து அஞ்சு gram, carbohydrate zero point six gram, calcium இருபத்தஞ்சு கிராம், இருபத்தஞ்சு மில்லிகிராம், சோடியம் அறுபத்தி ரெண்டு மில்லிகிராம், நிறை கொழுப்பு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம், நிறை உரா கொழுப்பு த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிராம்.
நம்ம உடம்புக்கு நிறைவுறா கொழுப்பு ரொம்ப முக்கியமானது. So three point four grams முக்கியம். ஸோ எத்தனை முட்டை சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. குழந்தைகளுக்கு தினமும் இரண்டு முட்டை கொடுக்கலாம். குழந்தைங்க ரெண்டு முட்டை சாப்பிடலாம். பெரியவர்களுக்கு கர்ப்பிணிகளுக்கும் தினமும் இரண்டு முட்டை எடுத்துக்கொள்ளலாம். உடற்பயிற்சி செய்பவர்கள், ஜிம்முக்கு செல்பவர்கள், விளையாட்டு வீரர்கள் ஆகியோர் பயிற்சியின் கடுமையை பொறுத்து நாலு முதல் பத்து முட்டைகள் வரை சாப்பிடலாம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள், இதய நோயாளிகள், மாரடைப்பு உள்ளவர்கள், குடும்ப வரலாற்றில் colestrol அதிகம் உள்ளவர்கள், உடல் பருமன் உள்ளவர்கள் தினமும் ஒரு முட்டை சாப்பிடலாம். அவித்த முட்டை நல்லது. ஆம்லேட் ஆஃப் பாயில் சாப்பிடலாம். அதிக நேரம் எண்ணெயில் பொரிப்பதையும் பேக்கிங் செய்வதையும் தவிர்க்கலாம். முட்டையை சமைக்காமல் சாப்பிட வேண்டாம். சமைக்காமல் சாப்பிட்டா அதில் அவிடின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்கு. அது வந்து ஒரு ஆஸ்துமா, ரெஸ்பிரேட்டரி கம்ப்ளைண்ட்ஸ் உண்டு பண்ணும். அதனால முட்டையை எப்பவுமே சமைச்சு தான் சாப்பிடணும். ஸோ இப்படி டாக்டர் கு கணேசன் அவர்கள் முட்டையை பற்றி ரொம்ப தெளிவாக இது என்ன சாப்பிட்டா நல்லது, இதயத்துக்கு கெடுதலே இல்லை, உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. மருத்துவர் கு கணேசன் அவர்களுக்கும் நன்றி. இந்த நியூஸை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அடுத்த கேள்வி நம்ம ஆளுங்க, பிராய்லர் கோழி முட்டை சாப்பிடலாமா, நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடலாமா? அடுத்த கேள்வி கேட்பீங்க. பிராய்லர் கோழி முட்டையை சாப்பிடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரியா? இந்த முட்டை சாப்பிட்றதுனால இவ்வளோ நன்மைகள் இருக்கு. இதுக்கு மேலே உங்கள் உடல் நலம் உங்கள் கையில். முட்டை ஒரு நாளைக்கு என்ன கேட்டிங்கன்னா, ஜிம்முக்கு போகிறவங்கன்னா ஆறு ஆறு முட்டையிலேருந்து பத்து முட்டை வரையும் சாப்பிடலாம். ஜிம்முக்கு போகாதவங்க காலை ரெண்டு முட்டை, நைட் ரெண்டு முட்டை. ரைஸுக்கு பதிலாக வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் முட்டை. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். காலை ரெண்டு முட்டை, நைட் ரெண்டு முட்டை, மதியம் மட்டும் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் ரொம்ப ஈஸியாக நடக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பல பயனுள்ள செய்திகளை காண்போம். நன்றி, வணக்கம்.